Marxist Communist கட்சியின் மாநில மாநாட்டை முன்னிட்டு Viluppuram த்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் செஞ்சட்டை அணிந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பேரணி சென்றனர். இது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் தாமோதரன் இணைகிறார். வணக்கம் தாமோதரன், விவரம்.
வணக்கம் ஜெயஸ்ரீ. Viluppuram த்தில் Marxist Communist கட்சியின் மாநில மாநாடானது இன்று நாளை நடைபெற உள்ளது. மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் அந்த மாநில மாநாடானது Viluppuram த்தில் நடைபெற்று வருகிறது. இன்று காலை தொடக்க நிகழ்ச்சியில் கொடியேற்றப்பட்டு இந்த நிகழ்ச்சி மாநாடானது தொடங்கப்பட்டு முக்கிய தலைவர்கள் இந்த மாநாட்டின் முன்பாக Viluppuram அருகே உள்ள ஆனந்தா திருமண மண்டபத்தில் இந்த மாநாடு தொடக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த தொடக்க விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை என்று பார்த்தீங்கன்னா செஞ்சிட்டை பேரணியானது தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நாலு மணி அளவில் இந்த பேரணி தொடங்கியது. அதாவது பார்த்தீங்கன்னா Viluppuram சென்னை சாலையில் உள்ள ஆனந்தா மண்டபம் எதிரில் இந்த செஞ்சட்டை அணிந்து பெண் தொண்டர்கள் பேரணியானது தொடங்கியது. இதில் தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதியைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த ஆனந்தா மண்டபத்திலிருந்து நீண்ட வரிசையாக நகரின் Viluppuram நகரின் முக்கிய வீதி வழியாக சென்று மாநாடு திடல் நடைபெறும் இன்னைக்கு வந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இருக்காங்க. Viluppuram புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடல் மைதானத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு இவர்கள் கலந்து கொண்டு சென்றனர். தற்பொழுது அந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியானது தொடங்கி நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.